ஓம் சாந்தி. இன்றைக்கு பாபா முக்கியமாக சாக்கார முரளியில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இன்றைய முரளி தேதி 19/4/2024, காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இன்னைக்கு பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, முழு உலகத்தில் ஐயோ ஐயோ என்ற அலறலிலிருந்து வெற்றி வெற்றி என்ற முரசை ஒலிக்கச் செய்வதற்காக பாபா வந்திருக்கின்றார். பழைய உலகத்தின் ஐயோ ஐயோ என்ற கூக்குரல் புது உலகத்தின் வெற்றி முழக்கம் இப்பொழுது நடைபெறும். கேள்வி: எந்த ஒரு ஈஸ்வரிய விதியின்படி ஏழைகள்தான் பாபாவிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை அடைய முடியும், பணக்காரர்கள் யாரும் அடைய முடியாது? பதில்: ஈஸ்வரிய விதியானது முழுமையான பிச்சைக்காரன் ஆகுங்கள். எதுவெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தையும் மறந்து விடுங்கள். இதை ஏழை குழந்தைகள் சுலபமாக மறந்துவிட முடியும். ஆனால் பணக்காரர்கள் தாங்கள் சொர்க்கத்தில் இருப்பதாகவே நினைக்கின்றனர். அவர்களுடைய புத்தி எதையும் மறப்பதில்லை. அதனால் யார் ஒருவர் பணம், சொத்து, சொந்த பந்தத்தினுடைய நினைவில் வாழ்கின்றார்களோ அவர்கள் உண்மையான யோகியாக மாற முடியாது. அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த பதவியும் கிடைக்காது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான நிச்சய புத்தி உடைய குழந்தைகள், நீங்கள் நன்றாக அறிந்திருக்கின்றீர்கள். முழுமையான உலகத்தினுடைய சண்டையை தீர்ப்பதற்காகவே பாபா வந்திருக்கின்றார். இந்த உடலில் பாபா வந்திருக்கின்றார், பிரம்மா பாபாவுடைய உடலில். அந்த உடலில் வந்தவர் பெயர்தான் சிவன், சிவபாபா. நல்ல புத்திசாலியான குழந்தைகள் தான் இந்த விஷயங்களை அறிந்து கொள்வார்கள். மரண உலகத்தில் அதிகமான சண்டை சச்சரவுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அனைவரும் தங்களுடைய கணக்கு வழக்கை முடித்து கொண்டுதான் வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். ஆனால் அமரலோகத்தில் சண்டைக்கான விஷயமே கிடையாது. எல்லையற்ற தந்தை இவை அனைத்தையும் நீக்குவதற்காகத்தான் வந்திருக்கின்றார்.
இப்பொழுது குழந்தைகள் மிகுந்த அறிவாளிகளாக, புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஒருவேளை குழந்தைகளுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் இருந்தால் பாபாவிற்கு அவர்கள் எப்படி உதவியாளராக ஆக முடியும்? பாபாவிற்கு அதிகமான உதவி செய்யும் குழந்தைகள் தேவைப்படுகின்றார்கள் அல்லவா? இடையூறுகள் செய்யாத நல்ல பண்பாடுகள் உள்ள புத்திசாலியான குழந்தைகள் பாபாவிற்கு தேவைப்படுகின்றன. பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார், இப்பொழுது எழுந்திருங்கள், அதாவது உறக்கத்திலிருந்து எழுந்திருங்கள், அஞ்ஞான உறக்கத்திலிருந்து எழுந்திருங்கள், பாபாவுடைய உதவியாளராக ஆகுங்கள் என்று புரிய வைக்கின்றார். அளவிட முடியாத சுகத்தை அடைய வேண்டும் நீங்கள் என்று பாபா கூறுகின்றார். பத்மாபதம் பாக்கியசாலியாக மாற்றுவதற்காக எல்லையற்ற தந்தை இப்பொழுது வந்திருக்கின்றார். பாரதம் சொர்க்கமாக இருந்தது. சொர்க்கத்தின் ஆரம்பத்திலேயே நீங்கள் வர வேண்டும். இப்பொழுது பழைய உலகில் ஐயோ ஐயோ என்ற அலறல் ஏற்பட வேண்டும். இரத்த ஆறு ஓட வேண்டும். இரத்த ஆறுக்கு பிறகு நெய் ஆறு ஓடும். அந்த உலகத்தை தான் பாற்கடல் என்று சொல்லப்படுகின்றது. அங்கே ஒருபோதும் விதியை மீறி மழை பொழியாது. சத்தியுகத்தில் நதிகள் கொந்தளிக்காது. அங்கே எந்த ஒரு தொல்லைகளும் நடக்காது. ஆனால் இங்கே பாருங்கள், எத்தனை விதமான தொல்லைகள். அங்கே உண்மையான வைஷ்ணவர்கள் இருந்தார்கள். விகாரியான வைஷ்ணவர்கள் ஒருவரும் கூட அங்கு இருக்க மாட்டார்கள். கிருஷ்ணர் கிராமத்தில் எல்லாம் இருந்தார் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவரோ வைகுண்டத்தின் எஜமானராக இருந்தார். பிறகு 84 பிறவிகள் எடுக்கின்றார். பக்தியில் எவ்வளவு நஷ்டங்கள் அடைந்தோம், எவ்வளவு பணம் செலவு செய்தோம் என்பதை குழந்தைகள் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு எவ்வளவு செல்வம் நான் கொடுத்தேன், ராஜ்யத்துடைய பாக்கியத்தையும் கொடுத்தேன். இவை அனைத்தையும் எங்கே இழந்தீர்கள் என்று பாபா குழந்தைகளை பார்த்து கேட்கின்றார். புதிய உலகம் பழைய உலகமாக மாறுகிறது. பழைய உலகம் புதிய உலகமாக மாறுகிறது. இந்த சக்கரத்தில் எது நடந்து முடிந்ததோ அது மீண்டும் திரும்ப நடக்கும் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுது சமயம் மிக குறைவாகவே இருக்கிறது. ஆகவே நீங்கள் முயற்சி செய்து எதிர்காலத்திற்காக சேமித்து வையுங்கள்.
பழைய உலகத்தினுடைய விஷயங்கள் அனைத்தையும் மறந்து விடுங்கள். பாபா வந்திருக்கின்றார் விநாசம் மற்றும் ஸ்தாபனை செய்வதற்காக. அனைவரும் ஒரே மாதிரியான நம்பிக்கை புத்தியுடராக இப்பொழுது இல்லை. பாபா எப்படி செய்தாரோ அதை அப்படியே பின்பற்ற வேண்டும். இன்றைய உலகில் காகிதங்கள் தான் பணமாக இருக்கிறது. ஆனால் சத்தியுகத்திலோ தங்க நாணயங்கள் இருக்கும். தங்கத்தினாலேயே மாளிகைகள் கட்டப்பட்டிருக்கும். அது சதோபிரதனமான உலகம், புது உலகமாகும். புத்தியின் மூலம் சிந்தனை செய்து பாருங்கள். சூக்ஷ்மவதனத்தில் மரங்கள் எதுவும் இருப்பதில்லை. மரமானது இந்த பூமியில்தான் வளர்கிறது, ஆகாயத்தில் அல்ல என்று பாபா புரிய வைக்கின்றார். நீங்கள் புத்தியின் மூலமாக இவைகளை எல்லாம் சிந்திக்க வேண்டும். ஞானக்கடலை நீங்கள் கடைய வேண்டும். ஆத்மாக்கள் நீங்கள் சிறு புள்ளியாக இருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட விஷயங்களை சிந்தனை செய்து தாரணை செய்ய வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். ஆசிரியர் தான் அறிந்திருப்பதால் மட்டுமே மற்றவர்களுக்கும் இதனை படிப்பிக்க வைக்கின்றார். நீங்கள் வைகுண்டத்தை பார்த்ததில்லை. கடைசியாக நீங்களும் காட்சிகளை எல்லாம் காண்பீர்கள். ஆனால் யார் யோகயுக்தாக உள்ளனரோ அவர்கள் காட்சிகளை கண்டிப்பாக பார்ப்பார்கள் என்று பாபா கூறுகின்றார். உண்மையான யோகிகள்தான் இறுதி வரையில் இருப்பார்கள். அவர்களை பார்த்து பாபா குஷி அடைகின்றார். மலர் தோட்டங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. நிறைய பேர் 10-15 வருடம் இருந்துவிட்டு பாபாவின் கையை விட்டு சென்று விடுகின்றனர். அவர்களை எருக்கம் பூ எனலாம் என்று பாபா கூறுகின்றார். நல்ல நல்ல பெரிய குழந்தைகள் மம்மா பாபாவின் வழிகாட்டுதல்களை எடுத்து நடந்து வருகின்றனர். மாயா மிகவும் சக்திசாலியானது. மாயாவிடம் ரகசியமான யுத்தம் நடக்கிறது. ரகசியமான புயல் வருகிறது. மாயா உங்களுக்கு நிறைய தொல்லைகளை ஏற்படுத்தும் என்று பாபா கூறுகின்றார். இது வெற்றி தோல்வி அடங்கியுள்ள ஒரு நாடகமாகும் என்று பாபா புரிய வைக்கின்றார். உடல் சக்தியின் மூலமாக உலக ராஜ்யத்தை நீங்கள் அடைய முடியாது. இந்த விளையாட்டே ஒரு அதிசயமான விளையாட்டாகும். இரண்டு பூனைகள் வெண்ணெய்க்காக சண்டை போட்ட போது என்ற கதையும் கூட இருக்கிறது.
யோக சக்தியின் மூலமாக நீங்கள் உலக ராஜ்யத்தை, அதாவது வெண்ணையை அடைகின்றீர்கள். இந்த பழைய உலகத்தின் கணக்கு வழக்கு முடிய வேண்டும். சத்தியுகத்தில் மூக்கு காதுகளில் யாரும் அணிகலன்களை அணிந்து கொள்வதற்காக தொலை போட வேண்டிய அவசியமில்லை. இங்கு மாயா அப்பேற்பட்டது. அனைவருடைய மூக்கு காதுகளையும் அறுத்து விட்டது. குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது தூய்மையாக மாறிக்கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே இயற்கையான அழகுகள் இருக்கும். எந்த பொருளையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. இங்கே இருக்கக்கூடிய உடலானது தமோ பிரதானமான தத்துவத்தால் உருவாக்கப்பட்டது. அதனால் நிறைய வியாதிகள் வருகின்றன. நமக்கு இப்பொழுது எல்லையற்ற தந்தை கற்பித்து கொண்டிருக்கின்றார். நரனிலிருந்து நாராயணனாக அமரபுரிக்கு எஜமானராக நம்மை மாற்றிக்கொண்டிருக்கின்றார். உங்களிலும் கூட மிக குறைவான குழந்தைகள் தான் குஷியாக இருக்கின்றார்கள் என்று பாபா திரும்பவும் கூறுகின்றார். இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்தனை செய்ய வேண்டும். அபலைகளுக்கு எத்தனை கொடுமைகள் நடக்கின்றன. திரௌபதியினுடைய மகிமையானது தற்போது நடைமுறையில் சித்தரித்து காட்டுகின்றார்கள். நீங்கள்தான் அனைவரும் திரௌபதிகள் என்று பாபா கூறுகின்றார். பெண்கள் பெண்களாகவே பிறவி எடுப்பார்கள் என்பது இல்லை. 2 முறை பெண்ணாக பிறவி எடுக்கலாம், அதற்கு அதிகமாக எடுக்க முடியாது என்று பாபா கூறுகின்றார். தாய்மார்கள் கூக்களிடுகின்றனர். பாபா காப்பாற்றுங்கள், எங்களை துச்சாதனன் விகாரத்திற்காக தொல்லைப்படுத்துகின்றான் என்று கூறுகின்றனர். விஷம் நிறைந்த உலகம் இது. சொர்க்கத்தை சிவாலயம் என்று சொல்லலாம். இந்த உலகம் விஷம் நிறைந்த உலகம், ராவணனால் உருவாக்கப்பட்டது. ஆனால் பாபா சிவாலயமாக இந்த உலகத்தை ஸ்தாபிக்கின்றார். மேலும் உங்கள் அனைவருக்கும் ஞானத்தையும் கொடுக்கின்றார். பாபா ஞானக்கடல். ஞானக்கடல் என்றால் அனைவருடைய மனதையும் அறிந்தவர் என்பது அர்த்தம் கிடையாது. இந்த சிருஷ்டியினுடைய முதல் இடை கடையினுடைய ஞானமானது என்னை தவிர உங்களுக்கு வேறு யாரும் கற்றுத்தர முடியாது என்று பாபா கூறுகின்றார். சத்தியுகம் திரேதாயுகத்தில் பக்தி என்பது இல்லை. படிப்பின் மூலமாகத்தான் ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது.
சத்தியுகத்தில் மந்திரிகள் யாரும் அவசியம் கிடையாது. இப்பொழுது பாபா உங்களை அந்த அளவிற்கு அறிவாளியாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். லக்ஷ்மி நாராயணரை பாருங்கள், எந்த அளவுக்கு புத்திசாலிகளாக இருக்கின்றார்கள். எல்லையற்ற ராஜ்யம் அவர்களுக்கு பாபாவிடமிருந்து கிடைக்கிறது. இன்று சிவஜெயந்தியானது பாரத பூமியில்தான் கொண்டாடுகின்றனர். பாபா வந்து உங்கள் அனைவரையும் உலகத்திற்கு எஜமானனாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். நல்லது, இதற்கு மேல் அதிகமாக எதை புரிய வைப்பது என்று பாபா கேட்கின்றார். பாபா கூறுகின்றார், மனதால் என் ஒருவனை மட்டும் நினையுங்கள். உண்மையில் இந்த படிப்பானது இஷாராவிற்காக, அதாவது சமிங்கை கொடுப்பதற்காக, அதாவது டச்சிங் கொடுப்பதற்காக நடத்தப்படுகிறது என்று பாபா கூறுகின்றார். கடைசி நேரத்தில் touching and catching power use ஆகும் அப்படின்றத பாபா இந்த முறையில் சொல்கிறார். தாரணைக்கான முதல் பாயிண்ட், பாபாவுடைய முழுமையான உதவியாளராக மாறுவதற்காக நாகரிகம் உள்ள புத்திசாலியான குழந்தையாக மாற வேண்டும். உங்களுக்குள் எந்த தொல்லையும் கொடுத்து கொள்ளக்கூடாது. இரண்டாவது, ஸ்தாபனை மற்றும் விநாசத்திற்கான செயலை பார்த்து கொண்டே முழுமையான நிச்சய புத்தி உடையவராகி பாபாவை பின்பற்ற வேண்டும். பழைய உலகத்தினுடைய செல்வத்தின் மீது புத்தியை நீக்கி முழுமையான பிச்சைக்காரனாக மாற வேண்டும். உறவினர்கள், பணம், சொத்து போன்ற அனைத்தையும் நீங்கள் மறந்துவிட வேண்டும் என்று பாபா தாரணைக்காக சொல்லியிருக்கார். வரதானம், குழுவில் இருந்தாலும் அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருந்தாலும் உங்கள் புத்திக்கு உதவியாளராக ஒரு தந்தையை மட்டுமே ஆக்கிக் கொள்ளக்கூடிய கர்மயோகி ஆகுங்கள். விளக்கம், சில குழந்தைகள் குழுவில் அன்பானவர்களாக ஆவதற்கு பதிலாக, அதாவது பிராமண பரிவாரத்தில் அன்பான குழந்தையாக ஆவதற்கு பதிலாக விடுபட்டவர்களாக ஆகிவிடுகின்றனர். விலகி விலகி போகிறாங்க. இங்கே மாட்டிவிடக்கூடாது என்று பயப்படுகின்றனர். இதற்கு பதிலாக தூரமாக விலகி விடுவது நல்லது என்று நினைக்கின்றனர். ஆனால் அது கிடையாது. 21 பிறவிகள் குடும்பத்துடன் இருக்க வேண்டும். ஒருவேளை பயத்தினால் தூர விலகினீர்கள் என்றால் இதுவும் கர்ம சந்நியாசனத்தின் சன்ஸ்காரமாகும்.
கர்மயோகி ஆக வேண்டுமே தவிர கர்ம சந்நியாசம் செய்யக்கூடியவராக கூடாது. ஆகவே குழுவுடன் சேர்ந்திருங்கள், பிராமண பரிவாரத்துடன் சேர்ந்திருங்கள், அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆகுங்கள். ஆனால் புத்தியின் உதவியாளராக ஒரே ஒரு தந்தை மட்டுமே இருக்க வேண்டும், வேறு யாரும் இருக்கக்கூடாது. புத்தியில் எந்த ஒரு ஆத்மாவின் துணை, குணம் அல்லது எந்த விசேஷத்தன்மையும் ஈர்க்கக்கூடாது. அதாவது மற்ற சக ஆத்மாக்களுடைய விசேஷத்தன்மையுடைய கவர்ச்சியில் நீங்கள் போகக்கூடாதுன்றார். அப்பொழுதுதான் நீங்கள் கர்மயோகி, பவித்ர ஆத்மா என்று உங்களை கூற முடியும் அப்படின்னு பாபா விளக்கம் சொல்றார். ஸ்லோகன்: பாப்தாதாவிற்கு வலது கரமாக ஆகுங்கள், இடது கரமாக அல்ல அப்படின்னு பாபா சொல்லி இன்னைக்கு இந்த முரளியை முடிக்கிறார். ஓம் சாந்தி. Thank you Baba, thank you பிராமண பரிவாரம்.